அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மீன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாதம் நான்கு பூரட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மீன ராசி. இந்த மீன ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் ராகு, தனவாக்குஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தனத்தில் குரு, சுகஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தனத்தில் புதன், களத்திரஸ்தனத்தில் கேது, அயன சயன போகஸ்தனத்தில் சனி வக்ர நிலை என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. மீன ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் அதனை சிறப்பாக சமாளிப்பீர்கள். உங்களின் படைப்பாற்றல் திறமையை வெளிப்படுத்த பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. சூரியன் ஐந்தாம் இடத்தில் புதன் சுக்கிரனுடன் இணைந்து பயணம் செய்வதால் அப்பாவினால் ஆதாயம் உண்டாகும். கமிஷன் வியாபாரம் சிறப்படையும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். சொந்தமாக தொழில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சந்திரனின் வீட்டில் நடக்கும் சூரியன் பெயர்ச்சி முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறக்கப் போகிறது. உங்களின் பதவி புகழ் உயரும். திடீர் நிதி ஆதாயம் அல்லது நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களின் வருமானமும் உயரும். ஒரு சிலருக்கு சொந்தமாக வீடு வாங்குவது அல்லது வீட்டை புதுப்பிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதனை அனைத்தையும் எளிதாக சமாளித்து விடுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு செல்வாக்கு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் படிப்படியான முன்னேற்றத்தையும் உணர்வீர்கள். யாரையும் காயப்படுத்தி பேசாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். பலவிதமான அதிர்ஷ்டங்கள் தேடி வரப்போகிறது. பண வருமானம் அற்புதமாக இருக்கும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளுக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள்.
புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு சொத்து வாங்கும் யோகமும் வரப்போகிறது. விலை உயர்ந்த பொருட்களையும் வாங்குவீர்கள். எடுத்த செயல் வெற்றியடையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். பகைவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். பொருளாதார வளம் உண்டாகும். மாத முற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ஆடம்பரமான பொருட்களை வாங்குவீர்கள். உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மைகளும் கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியை காணலாம். சம்பள உயர்வுக்கு தடையில்லை. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பதவி உயர்வு இருக்கின்றது. எதிர்பார்த்த இடமாற்றம். அலுவலகத்தில் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதில் வரும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல வளர்ச்சியும் பணவரவும் இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். ஒரு சில நேரங்களில் முயற்சிகளில் தடை ஏற்படலாம். பெண்களுக்கு குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். தெளிவாக திட்டமிட்டு வேலைகளை நிறைவேற்ற முயற்சி செய்தாலும் ஒரு சில தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இருப்பினும் உங்களது புத்திசாலித்தன முயற்சியால் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து விடலாம். குடும்பத்தில் சகோதரர்களின் உதவி ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு விரும்பிய இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. குரு பெயர்ச்சியால் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனம் தளராமல் உங்கள் கடமைகளை நிறைவேற்றுவது அவசியம். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. விரய சனி வகிரம் அடைவது ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கலாம். இருப்பினும் வியாபாரத்தில் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் ஒரு சில சிக்கல்கள் வரலாம். மூதாதையர் சொத்து விஷயங்களில் தடைகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் குழப்பங்கள் உண்டாகலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பேச்சு மற்றும் நடத்தை மீது கட்டுப்பாடு இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த மாதத்தில் பருவகால அல்லது நோய்கள் உருவாகும் அபாயம் இருக்கின்றது. வியாபாரம் செய்பவர்களுக்கு மந்தமாக இருக்கலாம். போட்டியாளரிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தொழில் வியாபார ரீதியாக உங்களுக்கு நிம்மதியாகவே இருக்கும். வேலையில் இருந்த தடைகள் நீங்கி வேகம் பெறும். உங்களின் நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாலினத்தின் மீதான உங்கள் ஈர்ப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் உதவியால் வேலையில் உள்ள சிரமங்களை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் மாதத்தின் இறுதியில் முன்னேற்றம் இருக்கும்.
அடுத்ததாக பாதம் நான்கு பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலை சாதகமாக இல்லை என்றாலும் அவருடைய பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தனங்களுக்கு உண்டாவது யோகம். மனதில் சங்கடம், குடும்பத்தில் குழப்பம், நட்புகளால் சோதனை என்றிருந்த நிலையாவும் மாறும். பெரிய அளவில் முதலீடு செய்தும் எதிர்பார்த்த வருவாய் வரவில்லையே என வருந்துபவர்களின் நிலையும் மாறும். வரவேண்டிய பதவி உயர்வு வரவில்லை, கிடைக்க வேண்டிய இடமாற்றம் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கும் மாற்றங்கள் உண்டாக போகிறது. வாழ்வில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை என்று இருப்பவர்களுக்கு குல தெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகமும் இப்பொழுது உண்டாகும். குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் மனதில் புதிய உற்சாகம் தோன்றும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். பிரிந்து சென்ற நண்பர்கள் உங்களை மீண்டும் தேடி வருவார்கள். கடன் அடையும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். விரயஸ்தனத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைந்து இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பத்து, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை முப்பது, ஆகஸ்ட் மூன்று மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக உத்திராட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயஸ்தனத்தில் ஏழரை சனியாக சஞ்சரித்து வரும் உங்கள் நட்சத்திரநாதன் வகிரமடைந்து இருப்பதால் விரய செலவு கட்டுப்படும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். இனி நிம்மதி அடைவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதனுடன் தன அதிபதியும் பாக்கிய அதிபதியும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி கனவுகளை நனவாக்குவார். பல முயற்சிகளை மேற்கொண்டு நிறைவேறாமல் போன வேலைகளும் இனி சட்டென்று நடைபெறும். குலதெய்வ வழிபாட்டில் மனம் செல்லும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சங்கடங்களும் விலகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். மறுமண முயற்சி மேற்கொண்டோருக்கு விருப்ப விருப்பப்பட்ட துணையும் அமையும். பெரியோரின் ஆசிர்வாதம் உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் நிலை ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். ஒரு சிலர் கல்விக்காக வெளிநாடு வெளி மாநிலம் என செல்வார்கள். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் புதன் வக்ரமடைந்து இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நீங்கள் ஈடுபடும் முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். இதுவரை உண்டான படிப்பினைகளை வைத்து முன்னேறுவதற்கு வழியும் காண்பீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டால் குறை தீரும். இந்த நேரத்தில் உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் அமையும்.
புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும். பெரியோரின் ஆதரவு சங்கடங்களை போக்கும். பதினொன்றாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் நட்புகளால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு ஆசைகளை அதிகரிப்பார். நியாயமான செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. காணாமல் போன பொருள் திரும்பவும் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செயல்கள் யாவும் வெற்றியாகும். காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பதினொன்று, பனிரெண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் மூன்று, ஐந்து மற்றும் பதினான்கு. மேலும் பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு எள் தீபமேற்றி வழிபட்டு வருவதும், தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் பைரவர் வழிபாடும் மேற்கொள்வதும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.